பிரியமான வாலிபரே, 1 ராஜாக்கள் 3:5 ஒரு ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன தெரியுமா? ஒரு நாள் ஆண்டவர் சாலமோனுக்கு சொப்பனத்துல தரிசனமாகி ஒரு கேள்வியை கேட்கிறார். நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார் அப்படின்னு அந்த வசனத்தை எழுதியிருக்கு. உங்ககிட்ட ஆண்டவர் வந்து இப்படி நின்று உனக்கு என்னப்பா வேணும் சொல்லு அப்படின்னு கேட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் இல்ல? ச்சே, சாலமன்ட்டெல்லாம் இப்படி கேட்டிருக்காரு அப்படி யோசிக்கிறீங்களா? பைபிள்ல நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு பக்கத்திலையும் ஒவ்வொரு வசனத்திலையும் சந்திக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் அப்படின்னு பற்றி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ குறித்து சொல்லியிருக்கார். அவர் மாறாதவர். சாலமோன்ட்ட அந்த கேள்வியை கேட்டா அதே கேள்வியோடு உங்ககிட்ட அவர் இப்ப நிற்கிறார். உனக்கு என்ன வேணும் கேள், நான் உனக்கு செய்யறேங்கிற ஆண்டவர் மாறாதவரா இருக்கிறார். அந்த 1 ராஜாக்கள் 3 படிச்சீங்கன்னா சாலமோன் ஞானத்தை கேட்பாரு. அந்த 1 ராஜாக்கள் 3:10 எழுதியிருக்கோம். இந்த காரியத்தை சாலமோன் கேட்டது ஆண்டவரின் பார்வைக்கு உகந்த விண்ணப்பமா இருந்தது, அவருக்கு ரொம்ப பிடிச்சது இதை கேட்டதை குறித்து அப்படின்னு சொல்லி அங்க எழுதப்பட்டிருக்கு. சரி, அப்ப கேள்வி, என்னிடத்துல உங்ககிட்டயே ஆண்டவர் வந்து உனக்கு என்ன வேணும்ப்பா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன செய்யணும்? நம்மளும் சாலமோனை போல எனக்கு ஞானம் வேணும்னு கேட்கணுமா? கேட்கலாம். ஆனா அதனுடைய கருத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். அந்த பகுதி வாசிச்சா ஆண்டவர் வர்றார் இல்லையா, உனக்கு என்ன வேணும்னு கேட்டோடனே சாலமோன் என்ன கேட்கிறாருன்னா, ஆண்டவரே எங்க அப்பாவுக்கு பதில் என்ன அந்த இடத்துல ராஜா வச்சிருக்கிறீங்க, எனக்கு இதுல என்ன செய்யன்னு தெரியல, ஐயோ இவ்வளவு பெரிய இதை நான் என்ன செய்யன்னு எனக்கு தெரியல, நான் சிறு பிள்ளையா இருக்கிறேன்னு தாழ்த்தி ஞானத்தை கேட்கிறார். இன்னொரு வார்த்தையில தேவன் தன்னை ஒரு இடத்துல ஒரு அழைப்பை கொடுத்து வைக்கிறார். அந்த அழைப்பை நிறைவேற்ற கிருபையை சாலமோன் கேட்கிறார். நீங்க ஸ்டூடெண்டா இருக்கிறீங்களா? உங்களுடைய அழைப்பு என்ன? பாடங்களை நல்லா படிக்க வேண்டியதுதான். அப்ப பாடத்தை படிக்கிறதுக்குரிய ஞானத்தை கேட்கலாம். யாக்கோபு 1:5 ஞானத்துல குறைவுபட்டா கேளுங்க, ஆண்டவர் தருவார் அப்படின்னு சொல்லி நமக்கு அங்க வாக்கு இருக்கு இல்லையா? ஒருவேளை நீங்க படிக்கக்கூடிய இடத்துலயோ தங்கி இருக்கிற ஹாஸ்டல் கல்லூரியில பரிசுத்தமா இருக்க நீங்க போராடுறீங்களா? ஐயோ பாவத்துல விழுந்துருவோம் அப்படின்னு பயப்படுறீங்களா? ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கை குறித்து என்ன, அவருடைய விருப்பம் என்ன, அவருடைய சித்தம் நீங்கள் பரிசுத்தமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரத்துல எழுதியிருக்கு. அப்ப என்ன செய்யணும்? ஆண்டவரே நான் இப்ப இப்படி இருக்கிற இடத்துல நான் பரிசுத்தமா வாழ்றதுல இருந்து விழுந்துருவேன்னு எனக்கு பயமா இருக்கு, பரிசுத்தமா வாழ உங்களுடைய பரிசுத்த ஆவியினால் எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கறீங்களா? அது ஆண்டவருக்கு உகந்த விண்ணப்பமா இருக்கும். மறுபடியும் சொல்லுகிறேன், சாலமோன் கேட்டது என்ன? ஆண்டவர் கொடுத்த பொறுப்பை நிறைவேற்ற ஒரு கிருபையை கேட்கிறார். வாலிபரே, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்க எப்படி இருக்கணும், பைபிள்ல என்ன சொல்லியிருக்கு அதன்படி இருக்க ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் அதற்கு ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். அது மட்டும் இல்ல, அந்த 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 13வது வசனத்தை எழுதியிருக்கு, இதுவும் அன்றி நீ கேளாத அப்படின்னு ஒரு லிஸ்ட் ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவருக்கு பிரியமானதை கேட்டு ஜெபிக்க நம்ம பழகிட்டா நிறைய விஷயம் நம்ம மறந்துடுவோம் கேட்க, அதெல்லாம் அவர் ஞாபகம் வச்சு நீ கேட்காத இதையும் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையின் எல்லை எங்கிலும் நமக்கு என்ன தேவையோ எல்லாவற்றையும் குறைவில்லாமல் கொடுக்கக்கூடிய அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க கூடவே இருக்கிறார் என்பதை இந்த நாளின் இந்த சுருக்க செய்தியில உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடுவோமா? ஆண்டவரே, சாலமோன்ட்ட வந்து ஒரு நாள் நீங்க கேட்டீங்க, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்ட கேள்வியை எங்க கிட்ட இருந்து நீங்க கேட்கிற அன்புக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்க என்ன கேட்கணும்னு சொல்லி கற்றுக்கொண்ட அந்த வார்த்தையின்படி எல்லாவற்றையும் வாழ்க்கையில உள்ள தேவைகள் எல்லாம் ஆண்டவரே உங்ககிட்ட நாங்க கேட்டு ஜெபிச்சு பைபிள் வாசிச்சு உங்களுக்கு எது பிரியம் நாங்க இன்னும் புரிந்து வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.